63 நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு தன்னலம் இன்றி தொண்டுகள் பல செய்து வந்தனர். அந்த வரிசையில் மூர்த்தி நாயனார் மதுரை சொக்கநாதருக்கு சந்தன காப்பிடுவதற்கு தினந்தோறும் அபிஷேக அலங்காரத்திற்கான சந்தனத்தை அரைத்துக் கொடுக்கும் திருப்பணியை தமது கடமையாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் கன்னட தேசத்தில் இருந்து வடுக மன்னன் ஒருவன் மதுரையை நோக்கி படையெடுத்து வந்து பாண்டியனை வீழ்த்தி மதுரையை கைப்பற்றி ஆளத் தொடங்கினான். அவன் சமண சமயத்தைச் சார்ந்ததால் சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களை சமண சமயத்திற்கு மாற்ற முற்பட்டான். அவ்வாறு மாறாத சைவ சமயத்தவர்க்கு பல வழிகளில் கொடுமைகள் புரிந்தான். மற்றும் சிவாலயங்களுக்கு திருப்பணிகள் நடைபெறாமல் இருக்க பல வழிகளில் துன்பத்தை கொடுத்தான். அவனுடைய கொடுமைகள் மூர்த்தி நாயனாருக்கும் தொடர்ந்தது. எனினும் அவர் சொக்கநாதருக்கு சந்தனம் அரைத்து கொடுக்கும் பணியை இடைவிடாது தொடர்ந்து செய்த வண்ணம் இருந்தார். அவர் செய்து வந்த இறை தொண்டுக்கு தடங்கல் செய்தால் அவர் மனம் மாறலாம் என்று திட்டமிட்ட மன்னன் சதி செய்து சந்தனக் கட்டைகள் கிடைக்காதவாறு செய்தான். அரசனுடைய சதித்திட்டத்தால் ஒருநாள் மூர்த்தி நாயனார் மதுரை முழுவதும் சந்தனக்கட்டை தேடி அலைந்தும் கிடைக்காமல் போயிற்று. மனம் மிகவும் கவலையுற்று கோயிலில் சந்தனம் அரைக்கும் கல்லில் அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது சந்தனக்கட்டைதான் கிடைக்கவில்லை, சந்தனம் அரைக்கும் இந்த கட்டையின் முழங்கைகள் இருக்கின்றனவே, இதனைக் கல்லில் அரைத்து இறைவனுக்கு காப்பிடுவோம் என்று எண்ணி தன்னுடைய இரண்டு முழங்கைகளையும் சந்தனம் உரைக்கும் கல்லில் வைத்து உரைக்கத் தொடங்கினார். ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடி வலியை பொருட்படுத்தாது தொடர்ந்து கல்லில் உரைத்துக் கொண்டே இருந்தார். அவருடைய முழங்கைகளில் தோல் கிழிந்து எலும்பு நொறுங்கி உள்ளிருக்கும் சதை வெளியே வந்தது. இதற்குமேல் சொக்கநாதரால் பொறுக்க முடியவில்லை. மூர்த்தியாரே, உனக்கு தீங்கு செய்தவன் கைப்பற்றியிருக்கும் இந்நாடு நாளை உன் வசப்படும். அதனை ஏற்று நல்லாட்சி புரிந்து இறுதியில் எமது திருவடி சேர்வாயாக என்று சிவபெருமான் அசரீரியாக கூறினார். இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.